நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, திருமண பொருத்தத்துல முக்கியமான விஷயங்களை தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ ஜாதகம் பார்க்கறச்ச என்ன பண்றா அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, எந்த லக்ன ராசிக்காரா எங்க பையனுக்கோ பொண்ணுக்கோ பொருத்த வரும், எந்த ராசிக்காரா ஒத்து வருவா, எந்த நட்சத்திரம் ஒத்து வரும், எந்த லக்னம் ஒத்து வரும் அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க மேடம் அப்படின்னு சொல்லி தான் கேட்பா எல்லாருமே. அப்போ எந்த லக்னத்துல பிறந்தவங்களுக்கு எந்த நட்சத்திரக்காரங்க மணமகனாகவோ மணமகளாகவோ வருவாங்க அப்படிங்கிற வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். பொருத்தம் பார்க்கறதுக்கு வந்து பார்த்தோம்னா மொத்தம் ஒரு 10 ஜாதகம் எடுத்துட்டு வரா, 15 ஜாதகம் எடுத்துட்டு வரா. அப்ப எந்த ஜாதகம் ஒத்து வரும் அப்படிங்கிறத வித்தின் செகண்ட்ஸ்ல நம்ம கண்டுபிடிச்சி எடுத்து அது உரிய ஜாதகத்தை நம்ம பொருத்தம் பார்த்து அழகா கொடுக்கலாம். நிறைய பேர் திருமணமானவங்க ஜாதகத்துல போயிட்டு நான் சொன்ன விஷயத்த ஒப்பிட்டு பாருங்கோ, கண்டிப்பா கரெக்டா வரும். இல்லை மேடம் எங்களுக்கு கரெக்டா வரல அப்படின்னு யாராவது ஒருத்தர் ஒப்பீனியன் சொன்னேன்னா கண்டிப்பா அப்படி ஒன்று உங்க ஹாரோஸ்கோப்பில் ஏதாவது கிரகங்கள் இல்லை வந்து டேட் ஆஃப் பர்த் இல்லை ஏதாவது ஒரு மிஸ்டேக்ஸ் இருக்கும். இந்த விதிகளை நான் எல்லாத்துக்குமே பொருத்தி பார்த்துட்டு இருக்கேன், கரெக்டாக வரது. கரெக்டாக வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த விஷயத்தை கொடுக்குறோம். அப்போது இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிற ஜாதகம் வந்து பார்த்தோம்னா, இப்போ ஒரு மேஷ லக்னம்னு எடுத்துக்கோங்க. இப்போ மேஷ லக்னம் அப்படின்னா இதுதான் மேஷ லக்னம். உங்க ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா மேஷ லக்னம். அப்போ மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரி, இது ஒரு ஆணா ஜாதகமா இருந்தாலும் சரி ஒரு பெண்ணா ஜாதகமா இருந்துட்டு இருந்தாலும் எந்த லக்னம் எந்த ராசி இருக்கிறவங்க மணமகனாகவோ மணமகளாகவோ வருவாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். அப்ப மேஷ லக்னத்துல என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கும்? அஸ்வினி, எழுத்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும், என்னோட வாய்ஸ் வந்து கரெக்டா இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க, அப்படி இல்லை அப்படின்னா பரணி, அப்படி இல்லை அப்படின்னா கார்த்திகை. எந்தெந்த நட்சத்திரங்கள்லாம் ஒத்து வருங்கிறத நம்ம வரிசையில எழுதுவோம். கண்டிப்பாக இந்த நட்சத்திரங்கள்ல இருக்கிறவா தான் ஆணோ பெண்ணோ வருவா. கார்த்திகை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ரோஹிணி, மிருகசீரிடம். இந்த நட்சத்திரம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா அஸ்வினி எழுதிக்கோங்க, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா சித்திரை, சுவாதி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா விசாகம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா அனுஷம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா கேட்டை. மேஷ லக்னத்துல பிறந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ வந்து பார்த்தோம்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகஷிடம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை இந்த நட்சத்திரங்கள்ல பிறந்த ஆணோ பெண்ணோ தான் அமைப்பாங்க. அப்ப எப்பவுமே பொருத்தம் பார்க்கறச்ச என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஒரு ஜாதகம் வந்தோன்னு அப்படின்னு நம்ம எடுத்து பாத்திரப்படாது. முதல்ல அந்த ஹாரோஸ்கோப்பி கரெக்டான ஹாரோஸ்கோப்பியா, அந்த டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக இருக்கா, நான் அப்பாயின்மெண்ட்ஸ் பண்ணுறதெல்லாம் எப்படி பண்ணுவேன் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு ஜாதகம் வந்த உடனே உடனே வந்து பார்த்தோம்னா உடனே அப்படியே பொருத்தம் பார்த்துட மாட்டேன், உடனே அப்பாயின்மெண்ட்ஸ் எடுத்துட மாட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவ கொடுத்த பிறந்த ஊர் கரெக்டாக, டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக, டைம் கரெக்டாக அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இதெல்லாம் பார்த்து கணக்கு போட்டுண்டு தான் நான் அது ஹாரோஸ்கோப்பி அப்பாயின்மெண்ட்ஸ் எடுப்பேன். அதுவும் அப்பாயின்மெண்ட்ஸ் எடுக்கிறச்ச உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு அருள் இருந்தால் மட்டும்தான் நான் அப்பாயின்மெண்ட்ஸ் எடுப்பேன். செகண்ட் வந்து என்ன வந்து பார்த்தோம்னா, நாம் அது எக்ஸ்பெஷலி பொருத்தம் பார்க்கறச்சு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, முதல்ல கொடுத்துருக்கிற ஜாதகங்கள் ஆண் பெண் ஜாதகங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். என்ன மேடம் இதுல கூட ப்ராப்ளம் வருமா? கண்டிப்பா எடுத்துட்டு வர ஆளுக்கு அவசர அவசரமா எடுத்துன்னு வருவா. ஒன்று ரெண்டு ஆண் ஜாதகமா எடுத்து வந்துருவா, இல்லை ரெண்டு பெண் ஜாதகமா எடுத்துன்னு வந்துருவா. அப்ப நாம பொருத்தம் பார்க்கும்போது முதல்ல ஆண் பெண் ஜாதகங்களா அப்படின்னு கட்டாயமா நீங்க பார்க்கணும். பார்த்துட்டு நீங்க பொருத்தம் பார்க்கும்போது ரொம்ப சிறப்பா இருக்கும். இப்போ ஒரு மேஷ லக்னத்துல பிறந்த ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ இந்த நட்சத்திரங்கள்ல உள்ள மணமகன் மணமகள் தான் வருவா. ரெண்டாவது எந்த லக்னம் இருக்கிற வருவா அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, இந்த மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இந்த நட்சத்திரங்கள் வருவா. அதுக்கப்புறம் என்ன மாதிரி லக்னம் வரும்னு பாத்துக்கோங்க. ஒண்ணு மேஷ லக்னமே கூட வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ரிஷப லக்னம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா துலா லக்னம், துலா லக்னம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சக லக்னம். அப்போ மேஷ லக்னத்துல பிறந்த ஒரு பெண்ணுக்கோ ஆணுக்கோ ஹாரோஸ்கோபி பார்க்கறச்ச அவங்க ஒண்ணு மேஷ லக்னமா இருப்பாங்க, ரிஷப லக்னமா இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா துலா லக்னமா இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா விருச்சக லக்னமா இருப்பாங்க. மேற் சொன்ன நட்சத்திரங்களும் லக்னங்களும் பொருந்தி வராவாதான் ஆணா பெண்ணா இருப்பா. இதுல மாற்று கருத்தே இல்லை. உங்கள் வீட்டுல இருக்கிற பெண்ணுக்கோ இல்ல ஆணுக்கோ மணமகன் மணமகளுக்கோ நீங்க பொருத்தம் பார்க்கறச்ச அந்த நட்சத்திரங்களை நீங்க ஆராய்ச்சி பண்ணி பார்த்தெல்லாம் இந்த நட்சத்திரங்கள் வந்தா நீங்க கட்டாயமா திருமணம் பண்ணலாம். இந்த நட்சத்திரங்கள்ல திருமணம் பண்ணும்போது திருமண வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும், லக்னமும் அவளுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி அமைக்கிறச்ச வந்து பார்த்தோம்னா இப்போ ஒரு மேஷ லக்னமே நம்ம எடுத்துக்குவோம். எல்லாமே என்ன சொல்றோம், ராகு கேது தோஷம் பிளஸ் வந்து செவ்வாய் தோஷம் இதெல்லாம் பார்க்குறாங்க இல்லையா? இப்போ ராகு கேது தோஷத்துக்கு ராகு கேது தோஷத்தை தான் அமைக்கணுமா மேடம் அப்படின்னா அது பர்சன்டேஜ் பார்க்கணும். எப்பவுமே ஹாரஸ்கோபி பார்க்கறச்ச இந்த கிரகங்களுக்கு உண்டான ராகு கேதுக்களுக்கு உண்டான பர்சன்டேஜ் ப்ராப்ளம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். இதை பார்க்காம நம்ம ஹாரஸ்கோபி அப்பாயின்மெண்ட்டு எடுக்கிறச்சு இதெல்லாம் ரொம்ப பார்க்கணும். புத்திர தோஷம் இருக்கா, இல்லை இந்த ராகு கேது பர்சன்டேஜில் ஏதாவது விளக்கம் இருக்கா, இல்லை ஆயில் தோஷம் ஏதாவது இருக்கா, இதெல்லாம் பூரா பார்த்துட்டு தான் ஒரு திருமண பொருத்தமே முக்கியமாக நம்ம கொடுக்கணும். சரி, எல்லாம் அமைஞ்சிருச்சு, ரெண்டு பேரும் அந்யோன்யமா இருப்பாங்களா, ஒரு கணவன் சொல்றத மனைவியும் மனைவி சொல்றத கணவனும் கேட்கணும் அப்படின்னா வந்து பார்த்தோம்னா ஒருத்தரோட செவ்வாய் இன்னொருத்தரோட செவ்வாயை சப்போர்ட் பண்ணாவே அண்டர்ஸ்டாண்டிங்கா இருப்பான். இப்போ ஒரு மேஷ லக்னம்னு வச்சுக்கோங்க. இந்த மேஷ லக்னத்துல செவ்வாய் ஒருத்தருக்கு இங்க இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த செவ்வாய் இங்க இருக்கிறது அப்படின்னா இன்னொருத்தங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம், இந்த கடகத்துல செவ்வாய் இருந்தா நீங்க அமைக்கலாம். இந்த செவ்வாய் தன்னோட நாலாம் பார்வையா இன்னொரு செவ்வாயை பார்க்கின்ற ஜாதகங்கள் வந்து பார்த்தோம்னா அருமையான ஒற்றுமையா இருப்பா. இவாதான் வந்து பாத்தீங்கன்னா லைஃப் வரைக்கும் எந்த ப்ராப்ளம் வந்தாலும் அனுசரிச்சு போயிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு மேஷ லக்னத்துல பிறந்த வாழ்க்கை எந்த மாதிரி நட்சத்திரங்களை இணைக்கலாம், எந்த மாதிரி லக்னங்களை இணைக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு வரக்கூடிய ஜாதகங்கள் இப்படி இருந்தா நீங்க தாராளமா திருமண பொருத்தத்தை இணைக்கலாம். இது ஒரு முக்கியமான ஒரு பார்ட். இதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இதை நம்ம எடுத்துட்டாவே மற்ற எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு ஒத்து வரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் அஸ்ட்ரோ வெண்ணிலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9585975497. நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.